திரு பாடல்கள் நூற்றி இருபத்தி இரண்டு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன் எர்சலேமே இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம் எர்சலேம் செம்மையாக ஒன்றிணைத்து கட்டப்பட்ட நகராகும் ஆண்டவரின் திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர் இஸ்ரேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கிணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்த செல்வார்கள் அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள் எர்சிலைமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக்கொள்ளுங்கள் உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக உன் கோட்டைகளுக்குள் அமைதி நிலவுவதாக உன் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக உன்னுள் சமாதானம் நிலவுவதாக என்று நான் என் சகோதரர் சார்பிலும் என் நண்பர் சார்பிலும் உன்னை வாழ்த்துகின்றேன் நம் கடவுளாகி ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெருகும்படி நான் மன்றாடுகின்றேன்